அனைவருக்கும் வணக்கம். என் பேர் டாக்டர் விபி ராகவேந்திரன். நான் இந்த வேளாண் அறிவியல் நிலையத்தில் கால்நடை மருத்துவராக உதவி பேராசிரியராக பணிபுரிஞ்சிட்ருக்கேன். இன்றைக்கி நான் எதை பற்றி பேச போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, Lumpy skin disease, அதாவது மாடுகளை தாக்கக்கூடிய பெரிய அம்மை நோயை பற்றி பேச போகிறேன். இந்த நோய் பார்த்தீங்கன்னா மாடுகளை முக்கியமாக தாக்கும். இதோட ஜீனஸ் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் வைரிடேன்னு சொல்லக்கூடிய அம்மை நோய். இது முத முதல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொம்போது தென்னாப்பிரிக்காவில் இது காணப்பட்டது. அதுக்கப்புறம் தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் வந்தது, தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் வந்தது. இப்போது நம்ம திருச்சி மாவட்டம் மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு பூராவும் இந்த நோய் பரவிட்டு இருக்கு. இந்த நோய் வந்தால் முதல்ல என்ன அறிகுறி தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முகத்துலேருந்து சலைவா வரும், உடல் உஷ்ணம் அதிகமாகும். இன்னும் ரொம்ப கிளினிக்கலாக பார்க்கணுன்னா இந்த மாடுகளில் இந்த தடிப்பு காணப்படுது பார்த்தீங்களா, இந்த தடிப்பு காணப்படுது இல்லையா, அந்த மாதிரி ஒரு முடிச்சு முதல்ல வர ஆரம்பிக்கும். இந்த முடிச்சு வர ஆரம்பிக்கும். இது கழுத்து பகுதி, முகத்துல ஃபுல்லா தாடை, உடல் கீழே, உடம்பு பூரா மடி, பின்பகுதி, இது அத்தனையிலையுமே முடிச்சு முடிச்சாக வரும். இந்த முடிச்சுங்கிறது பார்த்தீங்கன்னா தோலில் ஒரு சென்டிமீட்டர்ல இருந்து அஞ்சு சென்டிமீட்டர் வரைக்கும் பரவக்கூடியது. இது உள் உபாதை உள்ள இருக்க எந்த ஆர்கன்ஸும் பாதிக்காது, வெளிப்புறத்தில் மட்டும்தான் இருக்கும். இதில் மார்பிலிட்டின்னு சொல்லக்கூடிய நோய் பரவுதல்னு பார்த்தீங்கன்னா இருபதுல இருந்து எண்பத்தஞ்சு சதவீதம் இருக்கு. அதுவே மார்டாலிட்டின்னு சொல்லக்கூடிய இறப்பு வீதம் பார்த்தீங்கன்னா ஒன்னுல இருந்து மூணு சதவீதம் தான் இருக்கு. இது எப்படி பரவுது அப்படிங்கிறத நம்ம முக்கியமாக தெரிஞ்சுக்கணும். கியூலெக்ஸ் மற்றும் ஏடிஸ் மஸ்கிட்டோ எப்படி நமக்கு வந்து டெங்கு மலேரியா வருதோ அதே மாதிரி இந்த நோய் Lumpy skin disease அப்படிங்கிறது கியூலெக்ஸ் மஸ் மற்றும் ஏடிஸ் மஸ்கிட்டோ மூலயமா ஒரு மாட்டுல இருந்து வர்றதை கடிச்சு அடுத்த மாட்டுக்கு பரவ கடிக்கும் போது இதுல இருந்து அதுக்கு பரவிடும். ஸோ இந்த பரவுறதை தடுக்கிறது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல இடத்த சுத்தமாக வச்சுக்கணும், தண்ணீர் தேங்காமல் பார்த்துக்கணும். ஒருவேளை வந்துடுச்சு என்ன பண்ணலாம் அப்படின்னா ரெண்டு வகையான ட்ரீட்மெண்ட் இருக்குது. ஒன்று அலோபதியில் உடல் உஷ்ணத்தை குறைக்கிறதுக்கு ஆன்டி இன்ஃப்ளமேட்ரியும், ஏதாவது செகண்டரியல் இன்ஃபெக்ஷன் அதாவது நுண்ணுயிர் கிருமினால வரக்கூடிய நோய்களை தடுக்கிறதுக்கு ஆன்டிபயோட்டிக்ஸும் கொடுக்கணும். இது அருகாமையில் இருக்க மருத்துவரை அணுகி வாங்கி கொடுக்கறது நல்லது. இல்லை அப்படின்னா மரபுசாரா மூலிகை மருத்துவம்னு டாக்டர் புண்ணியமூர்த்தி அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா வெற்றிலை, உப்பு, சீரகம், பெப்பர், மிளகு மற்றும் வெல்லம், இது அனைத்தையும் கலந்து நாக்கில் மூணு மணி நேரத்துக்கு ஒருக்கா தடவி விடணும். இது இல்லாமல் ரெண்டாவது மருந்து பார்த்தீங்கன்னா பூண்டு, சின்ன வெங்காயம், மஞ்சள், சீரகம், வெற்றிலை, வெல்லம், கீழாநெல்லி, லவங்கம், இது அனைத்தையும் கலந்து க நல்லா அரைத்து நாக்கில் ஒரு மணி நேரத்துக்கு ஒருக்கா தடவி விடணும். அது மட்டும் இல்லாமல் வெளிப்பூச்சுக்கு பார்த்தீங்கன்னா வேப்ப எண்ணெயும் மஞ்சளையும் தடவி உடம்பு முழுக்க தடவி விடலாம். இது தடவுறது மூலயமா கொசுக்கள் மீண்டும் வந்து அண்டாது, அது மூலயமா நோய் பரவுதல் வந்து குறைச்சிடலாம். நன்றி.